பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா சிறப்புக்குரிய ஜும்மாவுடைய நாளை அடைந்திருக்கும். ஜும்மாவுடைய நாளை அடைந்து கொள்ளக்கூடிய அனைவருமே எல்லா வித நற்பாக்கியங்களையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த மூன்று அமல்களை விடாம செய்து கொள்ளுங்க. ஏன்னா ஜும்மா நாளுக்குன்னே சொல்லக்கூடிய சிறப்புகள் இந்த மூன்று அமல்கள்ல தான் இருக்கு. அந்த மூன்று அமல்களை செய்யாம நம்ம எவ்வளவு அமல்கள் செஞ்சாலும் இந்த ஜும்மாவுடைய முழு பாக்கியத்தை நம்ம பெற முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கூப்பிட்டு சொன்னது இந்த மூன்று விஷயங்களே தான். நபி அவர்கள் சொல்றாங்க சஹாபாக்களை நோக்கி, இந்த ஜும்மா நாள் அப்படிங்கிறது சொர்க்கத்திலையும் அலங்கரிக்கப்படக்கூடிய நாளா இருக்குது. ஜும்மா நாள் அப்படிங்கிறது மறுமை நிகழக்கூடிய நாளாக இருக்கு. அதனால ஜும்மாங்கிறது நமக்கு ஒரு குத்பா மாதிரி, அந்த ஜும்மாவை நீங்கள் அலங்கரிங்க, நன்மைகளை கொண்டு அலங்கரிங்கிறாங்க. அப்ப அமல்கள் பாருங்க, நம்ம ஒரு அமல்கள் அப்படின்னு எடுத்துட்டா நமக்கு திக்ரு, துவா, தொழுகை எல்லாமே அமல்கள் தான். குர்ஆன் ஓதுறது அமல்கள் தான், பிறருக்கு நன்மை செய்யறது அமல்கள் தான், சதக்கா செய்வது அமல்கள் தான். இந்த மாதிரி அமல்கள்னா எல்லாமே அமல்கள் தான். அந்த அமல்களை கொண்டு அலங்கரிங்கன்ட்டாங்க. எல்லா அமல்களையும் இந்த நாள்ல அடக்குங்கன்னு இருக்காங்க. அப்படின்னா இது அமல்களுக்கான நாள். வெரைட்டி வெரைட்டியா நம்ம அமல்கள் செய்யணும். அப்ப இன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு வாரம் ஃபுல்லா நான் இந்த இந்த அமல்கள்லாம் பண்ணுனா அந்த அத்தனை அமல்களையும் சேர்த்து வச்சு நான் இந்த ஒரு நாள் பண்ணும். நான் இந்த ஒரு வாரத்துல வந்து தொழுதுருக்கலாம் நஃபிலான தொழுகைகள். இந்த ஒரு வாரத்துல வந்து நான் ஏதாவது வந்து பிறருக்கு வந்து சதக்கா செஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி வந்து என்னெல்லாம் ஒரு வாரம் ஃபுல்லா பண்ணணும் அது எல்லாத்தையுமே இந்த ஒரு நாள்ல நான் பண்ணணும். ஏன்னா இது அமல்களுடைய தொகுப்புக்கான நாளா இருக்கு. அதனால அதிக அதிக நல்ல அமல்களை இந்த நாள்ல செய்யுங்க. வெரைட்டி வெரைட்டியா நீங்க செய்யுங்க. அதுதான் முதல் விஷயம். சஹாபாக்கள் அதனாலதான் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நாள் வந்துட்டாவே தொழுகை, அதுக்கப்புறம் ஜக்காத் செய்யறது, அவங்களுடைய தோட்டங்கள்ல இருக்கக்கூடிய இதெல்லாம் பிரிச்சு கொண்டு போய் மத்தவங்களுக்கு வந்து உணவு கொடுப்பாங்களாமா, இந்த மாதிரி நிறைய உதவிக்கான நாட்களாகவே வந்து இதை சஹாபாக்கள் வந்து ரொம்ப அலங்கரிச்சாங்க. அடுத்தது ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல நம்ம அதிகமா செய்ய வேண்டியது என்னன்னா பாவ மன்னிப்பு. ஏன்னா இது மறுமைக்கான நாள், மறுமை நிகழக்கூடிய நாள் அப்படிங்கறனால நம்மளுடைய பாவம் ஒண்ணுதான் மறுமைக்கு நமக்கு தடுங்களா இருக்கும். அந்த பாவத்தை கழித்துக் கொள்வதற்காக இந்த நாள்ல கடந்த வெள்ளிக்கிழமையில இருந்து இந்த வெள்ளிக்கிழமை வரையும் இருந்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேளுங்க. யாரெல்லாம் நான் எவ்வளவோ பாவங்களை ஒரு வாரமா செஞ்சிருக்கேன், எல்லாத்தையும் எனக்கு மன்னிச்சு எனக்கு இந்த வாரம் சிறப்பானதா அமைச்சுக்கணும்னு கேளுங்க. அடுத்தது மூன்றாவது, சலவாத் ஓதுறதும் இன்னைக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா மத்த நாட்கள்ல ஓதுறதை விடவும் ஜும்மா நாள்ல ஓதுறது நபி அவர்களிடத்துல எடுத்து காண்பிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஜும்மா நாள் வந்து அதிக அதிக சலவாத்தை நபியின் மீது ஓதுங்க. அதுலயும் நபியின் மீது எப்படி நீங்க சலவாத் ஓதுறீங்களோ அதே சலவாத்தை அல்லாஹும் உங்கள் மீது ஓதுகிறான். சுபஹானல்லாஹ். அப்ப நம்ம நபிக்காக நம்ம கேட்கக்கூடிய துவா தான் ஒரு சலவாத்து. அந்த துவாவை நம்ம நபிக்காக கேட்கும்போது அல்லாஹ்வே நமக்கு வந்து என்ன பண்றான், அதை கபுலாக்குறான். அதனால அல்லாஹ்விடத்துல நீங்க நேரடியா கேட்டது கிடைக்காட்டாலும் கூட நபிக்காக கேளுங்க, அதன் மூலமாவே உங்களுக்கு கிடைக்கும். நபிக்கு உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்க, அவர்களுக்கு மகாமை மஹ்மூத் அனுப்ப சொல்லி கேளுங்க, அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை மறுமையில கேளுங்க, கபூர்ல சிறந்த வாழ்க்கையை கேளுங்க, அல்லாஹுடைய ஆசீர்வாதத்தை அவர்களுக்காக கேளுங்க. அது எல்லாமே உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருவான். ஏன்னா இதை நபி அவர்களே அவங்களுடைய திருவாயால அருளியதாக இருக்கிறது.
சரி, என்ன வந்து ஓதணும் நேரடியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்ம சொல்லிட்டோம் எல்லா நல்ல அமல்களையும் இந்த நாள்ல அதிகமா செய்யணும்ட்டோம். அது வந்து தனியா இருக்கு, அதை விட்டுறலாம். அதுக்கப்புறம் என்ன சொன்னோம், பாவத்துக்கு மன்னிப்பு கேளுன்னு சொன்னோம். பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கறதுக்காக நீங்க என்ன பண்ணலாம், ரப்பிகு ஃபிர்லி ஓதிக்கலாம். ரப்பிகு ஃபிர்லினா என்னுடைய ரப்பே என்னை மன்னிப்பாயான்னு அர்த்தம். அடுத்தது மூணாவது நம்ம என்ன சொன்னோம், சலவாத்து சொல்லியிருக்கோம். சலவாத்தை வந்து என்ன பண்ணும், அதிக அதிகமா ஓதணும். அப்ப வந்து சலவாத்து அதிகமா ஓதுறதுக்காக நீங்க சல்லல்லாஹு அலா முஹம்மது ஓதிக்கலாம். அடுத்தது கடைசியா வந்து பாத்தீங்கன்னா துவாக்களை அதிகப்படுத்துங்க. இது துவாக்கள் ஏற்கப்படக்கூடிய நாளா இருக்கனால துவாக்களை அல்லாஹ்விடத்துல அதிகப்படுத்துங்க. அதுக்காக நீங்க வருஹம்னி ஓதிக்கோங்க. அப்படின்னு என் மீது அருள் புரின்னு அர்த்தம். அருள் புரின்னு கேட்டாவே நம்ம கேட்கக்கூடிய அனைத்தையுமே கொடுக்கணும் அப்படிங்கறத அர்த்தம். அதனால வருஹம்னி ஓதிக்கோங்க. இப்ப இந்த மூன்றையும் தான் நீங்க என்ன பண்ணணும், இந்த நாள்ல அதிக அதிகமா ஓதிக்கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடியும் சரி, உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதை அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்.